அப்போ அதில் வந்து தெளிவாக இருக்கும். பைபிளை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஜாகிர் நாயக்குடைய அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அகமது தீதாதுடைய அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாங்கன்ட்டு. பைபிளில் அந்த காலத்தில் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது பிக் ஜி போடுவாங்க. ஜி, இந்த பெரிய கேபிட்டல் ஜி, இது போட்டால் அல்லாஹ் குறிக்கும். மற்றது வந்து இந்த ஜி போட்டோம்னா அது வந்து சாதாரணமாக குறிக்கும், அது வந்து இயேசு குறிக்கும், அது வந்து கடவுள் கிடையாது. பிக் ஜி போட்டால் தான் கடவுள் அப்படிங்கிற அந்த இது இருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு விளக்கம் தப்பாக கொடுத்து அந்த விளக்கத்தை சரி நியாயப்படுத்த இன்னொரு விளக்கம் தப்பாக கொடுத்து ஒரு பொய்க்கு இன்னொரு பொய் இன்னொரு பொய்ங்கிறது மாதிரி ஆகி இவங்க என்ன பண்ணுறாங்க, மொத்த எனர்ஜியும் இவங்க வேஸ்ட் பண்ணுறாங்க. பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அல்லாஹ் சொல்கிறான், அதை சொல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள், இதுவே உங்களுக்கு நன்மை பயக்கும். ஏனெனில் அல்லாஹ் ஒரே இறைவன் தான், தனக்கு மகனை ஏற்படுத்தி கொள்வதை விட்டும் அவன் தூய்மையானவன். வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே உரியனவாகும், பொறுப்பினை ஏற்பதற்கு அவனே போதுமானவன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த வானம் பூமி இதில் இருக்கிற எல்லாமே எனக்கு சொந்தம். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், இங்கே எனக்கு வந்து எனக்கு ஃபேமிலியோ எனக்கு ரிலேஷன்ஷிப்போ கிடையாது. இங்கே எல்லாத்துக்கும் எனக்கும் இருக்கிற ஒரே ரிலேஷன்ஷிப் என்ன தெரியுமா? நான் கிரியேட்டர், நீ ப்ராடக்ட், அவ்வளோதான். அல்லாஹ் கிரியேட்டர், சூரியன் ப்ராடக்ட். அல்லாஹ் கிரியேட்டர், மலை ப்ராடக்ட். அல்லாஹ் கிரியேட்டர், வானம் ப்ராடக்ட். அல்லாஹ் கிரியேட்டர், முகமது சல்லாஹ் வஸல்லம் product. Allah creator, Adam product. Allah creator, Isa நபி ப்ராடக்ட். இதை தாண்டி எந்த அந்தஸ்து யாருக்கும் கிடையாதுங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், இது எல்லாத்தையும் பொறுப்பினை ஏற்பதற்கு அவனே போதுமானவன். இப்போ நீங்கள் இந்து மதத்துடைய நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்டகரி கேட்டகரியாக பிரித்து வச்சுருப்பாங்க. மழைக்கு ஒரு கடவுள் வருண பகவான் வச்சுருப்பாங்க, சூரியன் ஒரு கடவுள் அவர் தனியாக இருப்பார், செல்வத்துக்கு ஒரு கடவுள் லட்சுமி இருப்பாங்க, கல்விக்கு ஒரு கடவுள் சரஸ்வதி இருப்பாங்க. இப்படி டிபார்ட்மெண்ட் பிரித்து பிரித்து விடுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், நோ டிபார்ட்மெண்ட், நோ ஷேரிங். சூரியனை 24 மணி நேரத்தில் கரெக்டாக வர வச்சு அதோடைய கட்டுப்பாட்டில் அதற்குன்னு ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணது அல்லாஹ். நெல் போட்டால் நெல் தான் முளைக்கணும்னு ப்ரோக்ராம் பண்ணது அல்லாஹ். மாங்காய் போட்டால் மாங்காய் தான் முளைக்கணும்னு ப்ரோக்ராம் பண்ணது அல்லாஹ். செவ்வாய் கிரகம் எப்படி சுற்றணும்னு ப்ரோக்ராம் போட்டது அல்லாஹ். பிளாக் ஹோல் எப்படி இருக்கணும்னு ப்ரோக்ராம் போட்டது அல்லாஹ். எல்லா மெயின்டெனன்ஸும் அவன் தான் பண்ணிட்டு இருக்கிறான். அதே நேரம் நம்மளையும் கவனிச்சிட்டு இருக்கிறான். ஒவ்வொருத்தனும் தனியாகவும் பார்க்குறான், குரூப்பாகவும் பார்க்குறான். ஒவ்வொருத்தன் பேசுறது தனித்தனியாக புரிஞ்சு கேட்குறான். ஒவ்வொருத்தர் கேட்டது கொடுத்துட்டும் இருக்கிறான், பதில் அளிச்சுட்டும் இருக்கிறான். அவனுக்கு இருட்டும் ஒன்று தான், வெளிச்சமும் ஒன்று தான், தூரமும் ஒன்று தான், கிட்டவும் ஒன்று தான், பகலும் ஒன்று தான், இரவும் ஒன்று தான். இப்படிப்பட்ட இறைவனுக்கு எதுக்கு ஹெல்ப்பரு? அப்படி நான் வேலை வாங்கணும், அது எதுக்கு அல்லாஹ் மலக்குகளை வச்சு வேலை வாங்குறான்னா, அவன் பெருமை அடிக்கிறதுக்காக வேலை வாங்குறான். எனக்கு கீழே 4 பேர் வேலை செஞ்சால் அல்லாவுக்கு அது பெருமை. ஏய் அப்போ எடுத்துகிட்டு வாடா, ஏய் அப்போ எடுத்துகிட்டு வாடா, இது அல்லாவுக்கு பெருமை. ஏய் ஈசா இங்கே வாங்க அப்படின்னா வரணும், மூசா இங்கே வாங்கினா வரணும், முகம்மது இங்கே வாங்கினா வரணும். நடுங்கிட்டு தான் வருவாங்க. மறுமையில எப்படி இருப்பாருன்ட்டு அடுத்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுவான். 5வது அத்தியாயத்தில் ஈசா நபி வந்து என்ன பொசிஷனில் இருப்பார், கெத்தாக இருப்பாரா?
நபிமார்கள்லாம் எப்படி இருப்பாங்க? புகாரில் ஒரு ஹதீஸ் வரும்ல, எல்லா நபிமார்களும் பயந்துட்டு இருப்பாங்க, ஐயையோ அல்லாஹ் பயங்கர கோபத்தில் இருக்கிறான், நான் பேச முடியாது. ஒவ்வொரு நபியும் அனுப்பிட்டே இருப்பாங்க. ஆதம் நபி சொல்லுவார், நான் வந்து மரத்தை நெருங்க வேணான்னு, ஐயோ நான்லாம் பேச முடியாது, நீ வேணா போய் நூ அலைஹிஸ்ஸலாம் ஜாயின் பண்ணு. அவர் நம்ம என் மகனுக்கு துவா கேட்டு ஏன் அது என்ன ஆக போதோ, அந்த பஞ்சாயத்தில் நான் இருக்கேன், நீ போய் இப்ராஹிம் நபியை கேளும்பு. இப்ராஹிம் நபி என்ன பாரு, நான் ஒரு விஷயத்த மாற்றி பண்ணிட்டேன், அதுக்கு என்ன கதி ஆக போதோ எனக்கு தெரியாது, நீங்கள் போய் மூசா நபி கேளுங்க. மூசா நபி என்ன பாரு, நான் ஒரு என் மேலே ஆல்ரெடி ஒரு மர்டர் கேஸ் இருக்குது, அதில் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னா அதுவே எனக்கு தெரியாது, அவரை போய் இப்போ ரசூல்லா வேணால் போய் பாருங்க. இப்படி நபிமார்களே பயந்து போய் அரண்டு போயிருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே அல்லாஹ் யாரையுமே வந்து ப்ராடக்ட்டுங்கிறதுக்கு மேலே அல்லாஹ் எந்த அந்தஸ்தும் அங்கே யாருக்குமே கொடுக்கல. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறேன், எனக்கு எந்த ரிஸ்க்கும் கிடையாது, எல்லா டேட்டாவும் அல்லாஹ் சேவ் பண்ணி வச்சுருக்கான், எந்த டயர்டும் அவனுக்கு ஆகாது, எதையும் மறக்கவும் மாட்டான். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய கண் ஜாடைகளை நான் அறிவேன், உங்கள் உள்ளத்தில் வாயில் வரல உள்ளே வச்சிருக்கிற இந்த நாய் நேரம் கெட்ட நேரத்தில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், <laughs> வாங்க வாங்க உட்காருங்க அப்படியே, என்ன உள்ள என்ன ஐயோ கிளம்பு கடையை சாத்தும் போது வந்துட்டானே, இந்த அறுத்து தள்ளிட்டு தானே போவான். அப்போ எடுக்கக்கூடாத ஃபோனு பையன் எடுத்துருவான், அப்பா உங்களுக்கு ஃபோன் வந்திருக்குமா, ஐயா ஏன்டா அட்டன் பண்ணேன், ஆனால் எடுத்துகிட்டு சொல்லுங்கண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா, சௌக்கியமாண்ணா அப்படிமா. அது எல்லாம் அல்லாவுக்கு தெரியும். அப்போ அல்லாவுடைய வல்லமையை முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம்னா அல்லாவுக்கு இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம பண்ண மாட்டோம். அல்லாஹ் சொல்கிறான், தான் Allahvin அடிமையாக இருப்பதை மசி எப்போதும் இழிவாக கருதியதில்லை. ஈசா நபி என்னைக்கும் நான் அல்லாவுடைய அடிமையாக போயிட்டேனே, இந்த அடிமை வாழ்க்கை நமக்கு தேவையா, இவன் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம ஆட வேண்டியதாக இருக்கே அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணதே கிடையாதுங்க. அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டால், அல்லாஹ் எனக்கு பெரிய பாக்கியம் நீ என்கிட்ட பேசுனது, என்னை பார்த்து, அதான் ஒரு சஹாபி சொல்லுவார்ல, அல்லாஹ் வந்து உங்கள் பேரை சொல்லி அல்லாஹ் வந்து குரான் ஓத சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா போய் கேட்பாங்க. கேட்டவொன்னே அவர் சொல்லுவார், என்ன என்ன சும்மா இந்த வீட்டில் போக சொன்னானா, இல்லை இல்லை உன் பேரை சொல்லி சொன்னான், பேரை சொல்லிட்டானா அப்படியா, பேரை சொல்லிட்டானா அப்படின்னு அழுவார் அழுவார் அப்படி அழுவார், என் பேர் அல்லாவுடைய வாயில வந்துருச்சா அப்படின்னு. வானம் பூமியெல்லாம் ஏங்கிட்டு இருக்கும். சூரியன் வந்து அல்லாஹ் எத்தனை நாளாக பேசியிருக்க மாட்டான்னு தெரியாது, அது ஏங்கிட்டு இருக்கும். அதுதான் சொல்கிறான், மலையை பார்த்துட்டே மலை அப்படின்னா நொறுங்கிரும். அதான் அல்லாஹ் சொல்கிறான், என் மதிப்பு எவ்வளோ தெரியுமா, மலையை பார்த்து மலைன்னா நொறுங்கிருங்க. அதான் அல்லாஹ் சொல்கிறான், மசி அடிமையாக இருப்பதை இழிவாக கருதியதில்லை. அவர் அல்லாஹ்வுடைய மகன் என்றைக்கும் நினச்சதில்லை, என்னுடைய அடிமைன்னு தான் நினச்சாரு. அதையும் அவர் அதையும் அவர் என்ன நினைக்கல, இப்படி இருக்கிறது அசிங்கம்னு நினைக்கல. இப்போ இன்னொருத்தனுக்கு அடிமையாக இருக்கிறது நாம இன்னைக்கு அசிங்கமாக நினைக்கிறோம்ல, ஆனால் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருக்கிறது பெருமை. இதில் எல்லாத்தோட ஒரு பெரிய பாக்கியம் எது தெரியுமா, நாம வேணால் கிளைம் பண்ணிக்கலாம் அல்லாஹ்வுடைய அடிமைன்ட்டு, அவன் சொல்லணும் என் அடிமைன்ட்டு, அது சொல்லிட்டா ஜாக்பாட்டு, நீ அடிமைடா அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டா அது போதும் நம்ம சொர்க்கத்துக்கு போகிறது. நீ என்னுடைய அடிமைன்னு மறுமையில் ஒரு வார்த்தை வாங்குறதுக்கு நபிமார்கள் தவிச்சிட்டு இருப்பாங்க. இந்த அடிமை ஸ்டேட்டஸ் சாதாரண ஸ்டேட்டஸ் கிடையாது. அதுதான் கலிமால என்ன இருக்குது, அஷது அண்ணா இலாஹ இல்லல்லா அஷது அண்ணா முஹம்மதன் அப்துஹு.
முஹம்மது ஒரு அடிமை என்று நான் சாட்சி கூறுகிறேன். கலிமாவிலே புகழப்பட்டது என்ன? ரசூலுல்லாவுடைய அந்தஸ்து என்ன? நான் ஒரு அடிமை. யாருன்னு நினைச்ச? அல்லாவோட அடிமைடா. அப்படி அதை பெருமையாக நினைக்கிறாங்க நபிமார்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடிமை அந்தஸ்தை தூக்கிட்டு போய் நீங்கள் மேலே நினைக்கிறீங்க. எனக்கு வேலை செய்கிறதுக்கு அப்படி லைன் கட்டி நின்றுட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. நீங்கள் என்னடா நான்லாம் உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன். குரான் இறங்குனதே தப்பு. நம்மளெல்லாம் பார்த்து குரான் இறங்குனதே குரான் தப்புன்னு உடனே இது ஒரு ப்ராபகண்டா ஆக்கிடுவாங்க. என்ன அதெல்லாம் ஆக்காதீங்க. நான் சொல்கிற மீனிங்கை புரிஞ்சுக்கணும். நம்மளெல்லாம் மதித்து அல்லாஹ் பேசுனதே பெரிய விஷயம். இத்தனை வசனம் அல்லாஹ்வுடைய வாயிலிருந்து வந்ததே பெரிய விஷயம். இதில் வந்து நாம் நொட்டு வேற பேசிகிட்டு இருக்கிறோம். இது அப்படி இல்லை, இது இப்படி இல்லை. நல்லா சொல்கிறான். இறையன்மை பெற்ற வானவர்களும் அதனை இழிவாக கருதுவதில்லை. இந்த மலக்குகள் இருக்காங்களே அவங்களும் இதை கேவலமாக நினச்சதில்லை. எப்போ பாரு அல்லாஹ் நம்மளை வேலை வாங்க சந்தோஷப்படுவாங்க மலக்குகள். இன்றைக்கி எனக்கு டியூட்டி கொடுத்துட்டானா அல்லாஹ், செம்ம ஜாக்பாட் அவங்களுக்கு. அல்லாஹ் எனக்கு வேலை கொடுத்துட்டான், அல்லாஹ் எனக்கு வேலை கொடுத்துட்டான். இந்த மலக்கு அரிசை சுமக்கிறாங்களா அவங்களுக்கு பயங்கர பெருமை. யாரை சுமந்துட்டு இருக்கோம் தெரியுமா? அல்லாஹ் சுமந்துட்டு இருக்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமை. நான் யார் தெரியுமா? அல்லாட்ட போய் ஸ்க்ரீனில் டேரெக்டாக பேசுகிறாங்க. அதான் ஒரு சில மலக்குகள் இருப்பாங்க, அல்லாட்ட இருப்பாங்க. அவங்களுடைய அந்த தலை நிமிந்து பார்த்ததே கிடையாது. வருஷ கணக்காக நின் கோடான கோடி வருஷமாக இருக்காங்க, இப்படி இறங்கி பார்த்தது கூட கிடையாது. இந்த பக்கம் அல்லாஹ் திரும்பி பார்த்தா அல்லாஹ் இருக்கான், நான் பார்க்க முடியாது, பார்க்க மாட்டாங்க. கண்ணிய குறைவு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் போனேன். அதாவது அவர் போவார் லாஸ்ட் எண்டில், அவர் தான், அவர் ஒரு ஆள் மட்டும்தான் அலௌடு. சீஃப் செக்ரட்டரி இருப்பார்ல, சீனியர் செக்ரட்டரி, அவர் மட்டும்தான் அலௌடு. அவர் சொல்கிறாரு, எனக்கும் அல்லாவுக்கு மத்தியில் 70,000 திரைகள் இருக்கும். எவ்வளோ? 70,000 ஸ்க்ரீன்ஸ் நடுவில் இருக்கும். அதுக்கு அந்த பக்கம் அல்லாஹ் இருப்பான், இவர் பேசிட்டு வந்துடணும். ஒரு ஸ்க்ரீனை நான் போனால் எரிஞ்சு பஸ்பம் ஆயிடுவேன். ஒரு ஸ்க்ரீனை நான் கிராஸ் பண்ணேன்னா 70,000 ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் நான் கிராஸ் பண்ணேன்னா அவனுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? இன்றைக்கி வந்து டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. போட்டு உக்காந்து மேலே கேலக்சினா என்ன, மில்கி வேனா என்ன, பிளாக் ஹோல்னா என்ன, இதெல்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவர் அரவிந்த் சாமி சொல்லுவார்ல, இப்போ கூட ஒரு இன்டர்வியூவில் பயங்கர பாப்புலர் ஆச்சு. நம்மெல்லாம் வந்து இந்த மணல், கடலில் மணல் இருக்குல்ல, அந்த மணலுடைய ஒரு துகள் தான் இந்த பூமி. மணலுடைய ஒரு கங்கர், ஒரு துகள் வந்து பூமி. அந்த பூமியில் நாம யார்? அதில் இந்தியா, அதில் ஏசியா எது, அதில் இந்தியா எது, அதில் தமிழ்நாடு எது, அதில் ஈரோடு எது, ஈரோட்டில் இந்த பெரிய சேமூர் எது, அதில் ஒரு வீடு எது, அந்த வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு டைல்ஸில் உட்காந்துட்டு இருக்கிற நான் யார்? நான் வந்து அல்லாஹ் கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு என்ன திமிர் இருக்கணும். இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். யாரும் என்னை பார்த்து இது வரைக்கும் எவனும் திமிர் பண்ணதே கிடையாது. நபிமார்களும் திமிர் பண்ணது கிடையாது, மலக்குகளும் பண்ணது கிடையாது. எவர்கள் அல்லாஹ்வுக்கு பணிந்து வாழ்வதை இழிவாக கருதி தற்பெருமையும் கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் விரைவில் அல்லாஹ் ஒன்று திரட்டி தன் முன் கொண்டு வருவான். இப்போ கட்டுப்படாத மனுஷன் இருக்கான்ல, என்ன திமிர் இருந்தா அல்லாஹ் சொல்கிறான், எனக்கு அடிபணிந்து வாழ்றதை இழிவா நினைக்கிறியா?
என்ன இப்படி ஒரு கல்யாணம் பண்ண, என்ன கல்யாணம் எப்படி பண்ண முடியும்? நீங்கள் சொன்னால் நாங்கள் ஊர் உலகத்தில் நாங்கள் என்னங்க பதில் சொல்ல முடியும்? என்னங்க பண்ண முடியும்? எங்களுக்கு சொசைட்டியில் எங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா? எல்லாம் சொல்கிறான், டேய் யார் ஆர்டர் மீறுறீங்க, அது உங்களுக்கு இழிவாக தெரியுதா? ஏன் நான் சொல்கிற வேலை செய்கிறது உங்களுக்கு அசிங்கமாக தெரியுதா? அது உங்களுக்கு கேவலமாக தெரியுதா? இதனால் பெருமை அடிச்சுக்கிறீங்களா? எல்லாரும் அதை முதல்ல இந்த பூமி உருண்டை கையில் எடுத்தோடனே இந்த பந்தா பண்ண டிக்கெட்லாம் வாங்கப்பா, வெளியே வாங்கப்பா, தனக்கு தானே போஸ்டர் அடிச்சுக்கிட்டு வள்ளலே சேவகரே வாழும் தெய்வமே அது இதுன்னு இவனுங்களே அடிச்சுக்குவானுங்க. அதுதான் எல்லாம் சொல்கிறான். என்ன இப்போ இந்த அடிமைத்தனத்தை நீங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா? யாரை பற்றி கேட்குறான்? யூதர்களை பார்த்து கேட்குறான். அப்போ யூதர்கள் அல்லாவுக்கு அடிபணிகிற இதில் முழுமையாக அடிபணிறாங்களா? இல்லை. சில விஷயங்கள்ல அடிபணிறாங்க, சில விஷயங்களில் இல்லை. கிறிஸ்தவர்கள் அல்லாவுக்கு முழுமையாக அடிபணிறாங்களா? அல்லாஹ் அனுப்புன ரசூலை ஏற்றுக்கிறாங்களாம். ஆனால் மற்றதெல்லாம் அவங்களுடைய மெத்தடு. இப்போ இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? சேம் அல்லாஹ் அனுப்புன குரான் அம்மா அல்லா தான் இருக்குது. குரானில் என்ன எழுதியிருக்கு தெரியாது. சரிடா என்ன எழுதிருக்குன்னே தெரியல, அதை எப்படா நீ ஃபாலோ பண்ணுவேன்? இல்லை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேங்க. என்ன ஃபாலோ பண்ணிட்டுருக்கான்? அது ரம்ஜானில் தொழுக சொல்கிறான், நோன்பு வைக்க சொல்கிறான், அந்த பக்ரீது காட்டி பிரியாணி திங்க சொல்கிறான், அதெல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கிறோம். ஜக்காத்து என்ன பண்ணுறது? 4 பேர் நம்மளை மதிக்கணுங்கிறதுக்காக ஜக்காத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஹஜ்ஜு போயிட்டு வந்தால் ஊருக்குள்ளே மரியாதை, அப்போ தான் பள்ளிவாசலில் கமிட்டியில் சேர்த்துவான், ஆஜின்னு போடுவான். என்ன பண்ணுறது? அதுக்காக பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ எல்லாம் சொல்கிறான், இது எதுவுமே நம்ம இவங்க என்ன பெருமை அடிக்கிறாங்க இவங்க. அப்போ நாமளும் என்ன பண்ணுறோம்? அல்லாவுக்கு அடி பண்ணிடுறோம். குரான் ஏகப்பட்ட இடத்துல இக்காமத்தை தீனை பேசுது. அல்லாவுடைய தீனை பிரிக்காதீங்க, அதை மீறுறோம். பூமியில் ஃபசாது நடக்குது, இது தடுக்கிற ஒருத்தன் உங்கள் ஊரில் இல்லையா? அல்லாஹ் கேட்குறான். இந்த ரப்பானியன்கள் அஹபார்கள் அல்லா அல்லான்னு சொல்லிட்டு தஸ்பி விட்டுட்டு இருக்கீங்களே, என்னடா பிடுங்கிட்டு இருக்கிறீங்க? ஊருக்குள்ளே இவ்வளோ அநியாயம் நடந்துட்டு இருக்குது, ஏழைகள் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்கிறாங்க, சாராயம் ஆறு மாதிரி போயிட்டு இருக்குது, தீமை வந்து தலை விரித்து ஆடுது, வெளியே வந்து ஒழுக்கமாக போயிட்டு ஒழுக்கமாக வர முடியல, சொசைட்டி இவ்வளோ சீர்கெட்டு நடக்குது. கேட்டால் ரப்பானியுங்கிறீங்க, அஹபாருங்கிறீங்க, எங்கடா ஃபசாத் தடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லாம் கேட்குறான். அப்போ அதெல்லாம் உத்தரவு எல்லாம் சொல்கிறான். இவங்கெல்லாம் விட்டுருவோன்னு நினச்சிடாதீங்க, அதை தான் சொல்கிறான். அதனால தான் ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, அமல்கள் நிராகரிக்கப்படும். அமல்கள் அமல் யார் செய்கிறா? இந்துக்கள் செய்கிறது அமலா? அது அமல் கேட்டகரியிலே வராது. யார் அமல் நக்கிட்டு போகுங்கிறாங்க? முஸ்லீம் தான் அமல் செய்கிறான். அதான் ரசூல்லா டீட்டெயிலாக சொல்கிறாங்க. ஃபர்லு, சுன்னத்து, நஃபில் எல்லாம் காலி, ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இந்த தீன் நீ உருவாக்குன தீன், இந்த தீனுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையும் செஞ்சாங்க, ஏழைகளையும் கவனிச்சாங்க, தீனுக்கும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு. அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களுக்கு அவன் அவர்களுடைய கூலிகளை நிறைவாக கொடுப்பான். இப்போ நற்செயல்னா என்ன? ரெண்டாவது அத்தியாயத்தில் 174 வசனத்தில் டீட்டெயிலாக அல்லாஹ் சொல்கிறான்.
174 77ன்னு நினைக்கிறேன். அது அந்த இடத்துல நான் சொல்லியிருப்பேன். நற்செயல் என்பது என்னவென்றால், அப்போ டீட்டெயில் அந்த இடத்துல வரும். கிட்டத்தட்ட ஒரு 15 ஐட்டம் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி நம்மகிட்ட நற்செயல்னு கேட்டால் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இந்த 5 தான். இதுக்குள்ளே தான் நான் குர்ஆன் ஓதுவது. இதுதான் 5 நற்செயல். அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய கூலியை நிறைவாக கொடுப்பான். மேலும் தனது அருளால் இன்னும் அதிகம் கூலியை வழங்குவான். இவங்க செஞ்சதுக்கும் கொடுப்பேன், செஞ்சதுக்கு மேலேயும் கொடுப்பேன். அதை யார் என் கூட சின்சியராக இருந்தாங்களோ அவங்கள அல்லாஹ் சொல்கிறான். மேலும் எவர்கள் அல்லாஹ்வுக்கு பணிந்து வாழ்வதை இழிவாக கருதி தற்பெருமை கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் துன்புறுத்தும் தண்டனை அளிப்பான். அல்லாஹ்வுக்கு அடிபணிவதை பெருமையாக நம்ம நினைக்கணும். ஊர் உலகம் காரி துப்புது ஒரு விஷயத்துக்கு. ஒரு வீட்டில் ஜனாசா வந்துருச்சு, 3ஆம் நாள் காரியம் பண்ணணும், பண்ணலைன்னா என்னம்பாங்க, அப்பா மேலே இந்த பையனுக்கு பாசம் கிடையாது, அதனால் இவன் என்ன பண்ண மாட்டேங்கிறான், ஜியாரத்து பண்ண மாட்டேங்கிறான், 40வது நாள் பண்ண மாட்டேங்கிறான். ஆனால் நாம் எதுக்கு கட்டுப்பட்டு பண்ண மாட்டேங்கிறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் தீனில் காட்டி கொடுக்கல, இது பண்ணக்கூடாது. எல்லாரும் பகைச்சுக்குவாங்க அந்த ஒரு நாளில். ஃபோன் மேலே ஃபோன் வருதா, பண்ணலையா பண்ணலையா பண்ணலையா, எங்களையாவது விடுங்க, நாங்கள் நாசமாக போகிறோம், நாங்களாவது பண்ணிக்கிறோம். அப்பா சைடு பண்ணலைன்னா நீ உங்கள் அம்மா சைடு பண்ணுவ, உங்கள் அம்மா உனக்கு எங்கள் சைடு ஆட்கள் மேலே உனக்கு அவ்வளோ பாசம் கிடையாது. இதெல்லாம் சொல்கிறேன், நல்லா சொல்கிறான். அல்லாஹ் கட்டுப்படுறதை இழிவாக நினைக்கிறீங்களா? இதனால் வந்து சொந்தக்காரங்க மத்தியில் உங்கள் முகம் வந்து கருப்பாயிரும், மூக்காலா வச்சாங்கம்மாங்களே, மூக்காலா வச்சாங்க. அன்னைக்கு வந்து அந்த சொந்தக்காரங்களை திருப்திப்படுத்துறதுக்காக என்ன பகைச்சிக்கிறீங்க? அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு அல்லாஹ் துன்புறுத்தும் தண்டனை அளிப்பான். இதே தான் அக்காமத்தை தீனுக்கும். அல்லாஹ் சொன்ன அரசியலை பேசுனா இருக்கிற எல்லா கட்சிகளும் எதிரியாக மாறி. இந்த இடத்துல டிஎம்கேல வந்து சிறுபான்மை தலைவர், இது தமுமுகவில் சிறுபான்மை, அதாவது இதில் திருமாவளவன் கட்சியில் சிறுபான்மை அணி ஒன்று இருக்கும். அந்த அணிக்கெல்லாம் போஸ்டிங் போட மாட்டாங்க உங்களை. அப்போ அல்லாஹ் வந்து அடிபணிந்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போஸ்டிங்லாம் போக முடியாது, டாக்டர் ஆக முடியாது, பெரிய பெரிய கலெக்டர் ஆக முடியாது, போலீஸ் ஆக முடியாது, இந்த மாதிரிலாம் ஆக முடியாது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை அன்றி தாம் நம்பிக்கை கொண்டிருந்த பாதுகாவலர் மற்றும் உதவியாளர் எவரையும் அங்கு அவர்கள் காண மாட்டார்கள். யாருக்காக நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்களோ அவங்க மறுமையில் யாரும் உங்களை காப்பாற்ற மாட்டாங்க. இன்னைக்கு கடவுளுக்கு அடிபணி இருந்து ஒரு போஸ்ட் போடு, அல்லாஹ் சொன்னதை இன்று நான் நிறைவேற்றினேன் ஃபேஸ்புக்கில் போடு, கெட்ட வார்த்தைகள் திட்டுவான். இன்னுமாடா சாமி பேசிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா நாத்திகர்கள் அவங்க அட்வான்ஸாக போயிட்டாங்களாம். இன்னுமா நீங்கள் அல்ல இன்னுமா கடவுள் பக்தி இது அது இதுன்னு பேசிட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு உத்தரவு இவங்களுடைய கட்சி தலைவர் போடுவார், அதை ஃபாலோ பண்ணுவாங்க, பெருமையாக போடுவாங்க. இன்றைக்கி டிபியில் நம்ம கட்சி கொடியை வைங்கம்பாங்க, எல்லாரும் வச்சுட்டு இருப்பாங்க. ப்ரௌட் டு ஃபீல், நான் தமிழன் என்று பெருமை கொள்கிறேன், நான் என் கட்சி தவெக மாநாடுக்கு போயிட்டு வர்றது பெருமையாக நினைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கிறத செய்யறது அசிங்கமாக நினைக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ மேலும் அவனிடம் புகலிடம் தேடுகின்றார்களோ. இது சரி, ஒரு ஆயத்து விட்டுட்டேன். மனிதர்களே, உங்களுடைய அதிபதியிடமிருந்து உங்களுக்கு தெளிவான சான்று வந்துள்ளது. தெல்ல தெளிவாய் வழிகாட்டும் ஒளியையும் நாம் உங்களுக்கு அனுப்பி இருக்கின்றோம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீ குரானை படி, இது எப்படி இருக்கு நீயே படித்து ஃபீல் பண்ணிப்பார். இது ஒரு மனுஷன் பேசுகிற மாதிரி இருக்கா? இது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு வல்லமை கொண்ட ஒரு சக்தி பேசுகிற மாதிரி இருக்கா? நீயே டேஸ்ட் பண்ணிப்பார். அதான் சொல்கிறேன், நம்ம மக்கள்கிட்ட குரானை ரிப்ரசன்ட் பண்ணாலே போதும், அவங்களே டிசைட் பண்ணிடுவாங்க இது மனிதனுடைய பேச்சு கிடையாதுங்கிறது. தெல்ல தெளிவாக வழிகாட்டுது, இதை நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், இது ஒரு மனசாட்சி இருக்கிற யூதரும் கிறிஸ்தவரும் படித்தாங்கன்னு வைங்க. நான் பைபிளை பர்சனலாக படித்து பார்த்ததில்ல, நம்மளால் பைபிளை படித்தா நமக்கு சிலிர்க்குது. என்னடா இது, குரானில் இருக்கிறது அப்படியே இருக்குது, அப்படியே சொல்லியிருக்காரு ஈசா நபி, ரசூலா சொன்னது அப்படியே சொல்லியிருக்காரு. என்ன உதாரணம், என்ன அழகான விளக்கம், அது படித்தா நமக்கு சிலிர்க்குது. அதே தான் அங்கே இருக்கிற ஒரு நேர்மையான கிறிஸ்தவருக்கும் படித்தா சிலிர்க்கு. இம்ரான் ஹுசேன் பேசுகிறார் கிறிஸ்தவர்கள் மத்தியில், கிறிஸ்தவர்கள் அப்படியே தார தாரையாக அழுகுறாங்க. இந்த நஜ்ஜாஷி அழுவார் தெரியுமா, குரான் ஓதனோடனே அப்படி அழுகுறாங்க. ரஷ்யாவில் இருக்கிற ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்னு அழுகுறாங்க, நீ உண்மையை சொல்கிறீங்க, ஈசா நபியை பற்றி உண்மையை சொல்கிறீங்க. இங்கே நம்மளுடைய தாவா மெத்தோட நான் ஈசா நபியை திட்டுறது, ஈசா நபியை கிண்டல் பண்ணுறது, கலாய்க்கிறது, இது பேர் தாவா கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்கிறார்களோ, மேலும் அவனிடமே புகலிடம் தேடுகின்றார்களோ, அவர்களை அதிவிரைவில் தனது கருணையிலும் அருளிலும் அல்லாஹ் நுழையச் செய்வான். மேலும் தன் பக்கம் வருவதற்கான நேரான வழியையும் அவர்களுக்கு காண்பிப்பான். இந்த விஷயம் இருக்கு பாரு, அல்லாஹ் சொல்றது, அல்லாஹ் மேல நம்பிக்கை, அவனையே சார்ந்திருப்பது, அல்லாஹ்வுடைய இந்த மாதிரி இருக்கிற அந்த கூட்டத்தினருக்கு அல்லாஹ் அதிவிரைவில் தன்னுடைய அருளில் நுழைய செய்வான். இது உலகத்தில் கிடைக்கிற ஒரு வெற்றியை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இன்னைக்கு இதுக்கு யார் தெரியுமா எலிஜிபிளாக இருக்காங்க? கிறிஸ்தவர்கள். நீங்கள் ரஷ்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா உக்ரைனில் நடக்கிற அநியாயத்தை ரஷ்யா தட்டி கேட்குது, சிரியாவில் நடக்கிற அநியாயத்தை ரஷ்யா தட்டி கேட்குது, இஸ்ரேலில் நடக்கிற அநியாயத்தை ரஷ்யா தட்டி கேட்குது. முஸ்லீம் நாடு தட்டி கேட்கல. இவனுக்கு மனசாட்சி இருக்குது, நமக்கு மனசாட்சி இல்லை. இப்போ ஈசா நபி இந்த பொசிஷனில் வந்தாங்கன்னா யாரை சப்போர்ட் பண்ணுவாங்க? அரபு நாடுகளில் காரி துப்பிட்டு இவங்க பின்னாடி, இவங்க ஈசா நபியை பார்க்காமலே இவ்வளோ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஈசா நபி வந்தவுடனே இவங்கெல்லாம் மாறிட மாட்டாங்க. ஒரே நாளில் இந்த பாதிரிமார்கள்லாம் அப்படியே இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அருள் அவங்களுக்கு தானே கிடைக்க போகுது. இன்னைக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? முஸ்லீம்களாக உலகத்தை ஆட்சி பண்ண போகிறோம். கடைசி அந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேற போகுது? உலக கிலாஃபத்து யாருடைய லீடர்ஷிப்பில் வரும்? ஈசா நபியுடைய லீடர்ஷிப்பில் தான் வரும். அப்போ அவங்களுடைய உம்மத்து என்ன பண்ணும்? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதா? நாம் என்ன பண்ணுவோம்? இப்போ என்னத்தை கிழிச்சிட்டு இருக்கிறோமோ அதை தான் பண்ணுவோம். ஈசா நபிக்கு அட்வைஸ் பண்ணுறது, ஈசா நபிக்கு நாம் டீச் பண்ணுற அளவுக்கு தான் நம்முடைய மைண்ட் செட் வந்து நம்முடைய இதில் இருக்குது. அப்போது இதிலிருந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் அவர்களுடைய தன்னுடைய கருணையிலும் அருளிலும் அல்லாஹ் நுழைய செய்வான். மேலும் தன் பக்கம் வருவதற்கான நேரான வழியையும் அவர்களுக்கு காண்பிப்பான். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டத்தினர் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தது.
இது கடைசி வசனம் இந்த சூறாவுடையது. இதோட அந்த கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்படுற அந்த கவுண்டர் வந்து எல்லாம் முடிச்சிட்டான். இன்னும் வந்து மீதி வந்து பார்த்தீங்கன்னா 5வது அத்தியாயத்தில் வரும். அதுக்கப்புறம் பனி இஸ்ராயலில் கொஞ்சம் வரும். அப்புறம் 19வது அத்தியாயத்தில் அதுலேயும் வரும், கஹஃப்லேயும் வரும். இந்த இடத்துல ஈசா நபி விஷயத்தில், அவருடைய பிறப்பு விஷயத்தில், அவர் சிலுவையில் அறையப்பட்ட விஷயத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது உண்மை இதில் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டான். இப்போ இதில் இன்னொரு சில கான்ஸ்பிரசியும் சொல்லப்படுது. ஈசா நபி உயிரோடு இருக்காரு, வானத்தில் இருக்காருங்கிறதுனால இந்த திருட்டு பசங்க இருக்கிறானுங்கள, இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம், இந்த சந்திரனில் தண்ணியை தேடுறோம், செவ்வாய் கிரகத்தில் தண்ணியை தேடுறோங்கிறானுங்கள, தண்ணியை தேடுறது எவனா அவ்வளோ ஃபண்டு இது பண்ணுவானா? இவனுங்க பிளான் என்ன தெரியுமா? அங்கேயே எங்கேயாவது ஈசா நபி இருந்தால் அங்கேயே முடிச்சு கட்டலான்ட்டு. சாகலைன்னு குரான் சொல்லிச்சுல்ல, மேலே தூக்கிட்டோம்னு சொல்லுவோம்ல, ரசூல்லா மேரேஜில் சொல்கிறாங்களே, ஒன்றாவது ரெண்டாவது ஒரு வானத்தில் பார்க்கும்போது ஈசா நபி அங்கே இருந்தார் நான் பார்த்தேன்னு சொல்கிறாங்களே, அதனால தான் அவங்க ஸ்பேஸில் வந்து இதுவும் ஒரு ப்ராஜெக்டாக வச்சுருக்கிறாங்கன்னு ஒரு அறிஞர் வந்து சொல்கிறார். இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுடைய சேட்டை அப்படி, இவங்களுடைய புத்தி, ஈசா நபி அங்கே இருந்தால் அங்கே வச்சு போட்டுடலாம், அங்கே முடிச்சிட்டோம்னா கீழே வந்து எங்களை டாமினேட். ஏன்னா ஈசா நபியை தவிர வேறு யாரும் தஜ்ஜாலை கொல்ல முடியாது. இப்போ தஜ்ஜால் என்ன பண்ணுறான், ஈசா நபி அங்கேயே இருக்கார், அங்கேயே முடிச்சு. இவனுங்களுக்கு ஐடியா பாரு எந்த அளவுக்கு இவங்க அல்லாவை கொல்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஒரு அணு ஆயுதம் வந்து அனுப்பி பிளாக் ஹோலில் வச்சு அனுப்பி அங்கே எங்கே அரிசி இருந்தால் அது காலி ஆயிடணும். வானத்தில் பூமியில் இருக்கிறவங்களாம் ஜெயிச்சிட்டோம், வானத்தில் இருக்கிற அல்லாவையும் போட்டு தள்ளிட்டோம்னா நாங்கள் தான் எல்லாத்துக்கும் ராஜா. இவங்க இந்த அளவுக்கு இவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துருக்கு. அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து கடைசியான வசனம். அந்த அதோட இந்த பனி இஸ்ராயல்கள் சாப்டர் முடிஞ்சது. அல்லாஹ் இங்கே மறுபடியும் வந்து சொத்துரிமையை பற்றி தான் ஆரம்பத்தில் இந்த சூரா தொடங்குனது. அதே கடைசியில் வந்து அதே தான் அல்லாஹ் சொல்கிறான். மக்கள் உம்மிடம் கலாலா பற்றி தீர்ப்பு வழங்குமாறு கேட்கிறார்கள். 4வது அத்தியாயமில் 12வது வசனத்தில் கலாலாங்கிற ஒரு உறவு முறையை சொல்லி இதில் இவங்களை பற்றி எப்படி நாம் நடந்துக்கணும்னு அல்லாஹ்கிட்ட அவங்க கேட்பாங்க. அங்கே ஒரு மெத்தட் அல்லாஹ் சொல்லியிருப்பான், அதுக்கு நேர் மாற்றமாக இங்கே ஒன்று சொல்லியிருப்பான். இது வேற அது வேற, அது என்னங்கிறத சொல்கிறேன். அப்போது கலாலா பற்றி தீர்ப்பு வழங்குமாறு உம்மிடம் கேட்கிறார்கள், நீர் கூறும், அல்லாஹ் உங்களுக்கு கலாலா பற்றி இவ்வாறு தீர்ப்பளிக்கிறான். இந்த கலாலாங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி இப்படி சொல்கிறேன். அது யார் அந்த ரிலேஷன் அப்படின்னா, குழந்தை இல்லாத ஒருவன், ஒரு வாரிசு இல்லாத ஒரு ஆண் இருக்கார். அவருக்கு ஒரு சகோதரி அவனுக்கு இருக்கும் நிலையில் இறந்து விட்டால் அவன் விட்டு சென்ற சொத்தில் பாதி அவளுக்கு உரியதாகும். ஒரு சகோதரன் செத்துட்டா அந்த சகோதரனுக்கு மகன் இல்லைன்னா அந்த சொத்துல பாதி அந்த சகோதரிக்கு போயிடணும். அல்லாஹ் சொல்கிறான். இந்த சகோதரி இறந்து விட்டால் சகோதரன் அவளுக்கு வாரிசாவான். அதே சகோதரி இருக்குது, அதுக்கு குழந்தை இல்லை, இப்போ பொம்பளை செத்துட்டா, இப்போ என்ன பண்ணுறதுன்னா அந்த பெண்ணுடைய சொத்து எடுத்து அந்த சகோதரனுக்கு கொடுத்துடணும். அல்லாஹ் சொல்கிறான். இறந்து போனவருக்கு இரு சகோதரிகள் இருந்தால் அவ்விருவருக்கும் அவன் விட்டு சென்ற சொத்தில் மூன்றில் இரு பங்கு உரியதாகும். சகோதர சகோதரிகள் பலர் இருந்தால் அவர்களில் ஓர் ஆணின் பங்கு இரு பெண்ணின் பங்கிற்கு சமமானதாகும். அல்லாஹ் உங்களுக்கு சட்டத்திட்டங்களை தெளிவாக விவரிக்கிறான், நீங்கள் வழி தவறிவிடக்கூடாது என்பதற்காக. மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தை குறித்தும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இது ஒன்றும் புரிஞ்சிருக்காது நான் சொன்னது.
இது 1ல் 2, 1ல் 3, 2, 1 இருந்தால் இப்படி, 2 இருந்தால் இப்படி, 3 இருந்தால் இப்படி. இதை பற்றி சிம்பிளாக என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு அப்பா அம்மாவும் இல்லை, குழந்தைங்களும் இல்லை, இப்போ இப்படி ஒருத்தர் இருக்கிறார், ஃபேமிலியே இல்லை, அப்போ யாருக்கு சொத்து எப்படி கொடுக்குறது? அப்போ பிளட் ரிலேஷன்ஷிப் பார்க்கப்படும். அப்போது அண்ணனுடைய சொத்து தங்கச்சிகளுக்கு வரும். அதே வந்து குழந்தைகள் இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்கன்னா அந்த சொத்து அதுலேயே டிவைட் ஆகிடும். அண்ணனுடைய சொத்து தங்கச்சிக்கு போகாது, தங்கச்சியோட சொத்து அண்ணனுக்கு போகாது. குழந்தைகள் இல்லாத பட்சத்தில். குழந்தைகள் இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கு போயிடும். அப்போ வாரிசு இப்படி தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். இதுதான் அந்த சட்டம். இந்த விளக்கம் வந்து அபுபக்கர் ரலியல்லாஹுடைய விளக்கம். இது உமர் ரலியல்லாஹுக்கும் இந்த விஷயத்தில் மாறுபட்ட கருத்து இருக்குது. இதில் உம்மத் எதை ஃபாலோ பண்ணுதுன்னா அபுபக்கர் அவங்களுடைய அந்த கருத்து தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போது இதை ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். யாராவது சொத்து பங்கு போடணும்னு ஒரு நிலமை வந்துச்சுன்னா அப்போ உங்கள் கையில் இருக்கிற சொத்தையும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புடைய லிஸ்ட்டையும் கொடுத்தீங்க அப்படின்னா, ஒரு முஃப்திகிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் ஈஸியாக வந்து அவர் கேட்டகரி பிரித்து கொடுத்துருவார். அல்லாஹ்வுடைய அருளில் இன்றைக்கி அன்னிசா முடிஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் முடிச்சிருக்கும். அது அப்படியே இழுத்துட்டு இழுத்துட்டு போய் ஒரு வழியாக இன்றைக்கி வந்து அன்னிசா முடிஞ்சிருக்கு. அடுத்த கிளாஸில் இன்ஷா அல்லாஹ் மாய்தாவிலிருந்து கண்டினியூ பண்ணுவோம். வாஹிர் தாவானா அனில்.